Hello beautiful souls. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சின்ன டாபிக் எடுத்து பேச போகிறேன். அது நான் என்னோடய வாழ்க்கை ஜேர்னியில் ஹார்ட்லியாக கற்றுக்கிட்ட ஒரு lesson உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நாலு நிமிஷம் வீடியோ மட்டும்தான். கண்டிப்பாக முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய மெசேஜஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ண முதல் தப்பு என்ன அப்படின்னா, நான் லைஃப்பை பிளான் பண்ணவே இல்லைங்க. எனக்கு இப்படி தான் வாழ்க்கை இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே பிளான் பண்ணலைங்க. ஏதோ சின்ன பிள்ளை கடலில் இறங்கி விளையாடுற மாதிரி தாங்க என்னோடய வாழ்க்கை பயணமே போணுச்சு. வீட்லேயே அப்படி தான் ஒரு விளையாட்டு குழந்தையாக, திருமணமான பிறகும் கூட ஒரு லைஃபுக்குள்ளே இருந்தேன். பொறுப்பெல்லாம் இருந்துச்சு, ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இருந்தது. ஆனால் இதுதான் லைஃபு, இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் லைஃப் கொண்டு போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே எனக்கு தெரியலங்க. நிறைய பட்டேன். எது முக்கியம், எது முக்கியம் இல்லை, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்லாம் இல்லாமல் யார் வேணாலும் கை பொம்மையாக, யாருக்கு வேணாலும் கை பொம்மையாக இருந்துட்டாங்க. யார் வேணாலும் கீ போட்டு அவங்களுக்கு தேவையான வேலைங்களை அவங்க தேவையான அப்படியே அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எனக்கும் தெரியல இதெல்லாம் வந்து எனக்கு செல்ஃபிஷாக இருக்கணும்னு நினைக்கல. அதனால் மற்றவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தது. பட் என் லைஃப் வந்து ரொம்ப பூஜ்ஜியமாக இருந்ததுங்க. என்ன நான் எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நான் பண்ண ஃபஸ்ட்டு தப்புங்க. அது மாதிரி கடல் அலை வந்து எப்படி கிழக்கு நோ கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஜென்ரலாக மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி போயிட்டுருப்போங்க. எதிர்நீச்சல் அடித்து அடித்து போயிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், நிறையா ஃபேஸ் பண்ணணும். எப்படி என்ன எதுனே தெரியாதுங்க. ஆப்போசிட்டாக ரெசிஸ்ட் பண்ணிவிட்டு வர்ற பிரச்சனைகள்லாம் ஏன் வருது, எதுக்கு வருது ஏ அப்படின்னு ரெசிஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனே ஈர்த்துட்ருக்கோம். இதெல்லாம் எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கலங்க. இதெல்லாம் பட்டு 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 அதுக்கப்புறமா தாங்க தெரிஞ்சுது. ரொம்ப முக்கியமான மூணு விஷயம் என்ன எனக்கு தெரியாது அப்படின்னா, ஹெல்த்து ஹெல்த் அவேர்னஸ் எனக்கு சுத்தமாக கிடையாதுங்க. நான் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்த் அவேர்னஸ்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. ரிலேஷன்ஷிப் அதோட இம்பார்ட்டன்ஸும் தெரியாது. வெல்த்து அப்படின்னா அதை சேர்த்து வைக்கணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதும் தெரிலங்க. சும்மா விளையாட்டு பிள்ளை மாதிரி வேலை பார்க்குறோம், குழந்தைங்கள பார்க்குறோம், அதுங்க கூட ஓடுறோம். அதுக்கப்புறம் அந்த பணம், நகை importance, health caring, relationship relationship okay, health caring இதெல்லாம் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலங்க. என்னமோ ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஓடு ஓடுன்னு ஓடி என்ன பண்ணேன்னு எனக்கு தெரிலங்க ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வரைக்கும். அதுக்கப்புறமா ப்ரெசென்ட்டில் நான் இருந்ததே கிடையாதுங்க. எப்பயுமே வந்து ஒரு பாஸ்ட்டை பற்றி சிந்திச்சுக்கிட்டு, ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு, எதை பற்றியாச்சும் கவலைப்பட்டுட்டு, நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்துலேயே அந்த ஒரு அந்த ஒரு மொமெண்ட்லேயே என்னை நானே ஒரு பாவம் மாதிரி ஏதோ பழைய விஷயங்கள் நான் ச சிரித்தது கூட எனக்கு தெரிஞ்சு நிறையாவா நிறைய நேரம் சிரிச்சிருக்கேனா அப்படின்னு கூட நான் யோசிச்சிருப்பேங்க. நிறையா விஷயங்கள். ஆனால் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு என்ன அப்படின்னா, நிறையா விஷயங்கள் நான் வந்து ஈஸியாக எனக்கு அப்படியே மறந்து போயிடுது. எனக்கு மனசு பாதித்த விஷயங்கள் என் மைண்டில் ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. அது அப்படியே அழிஞ்சு போயிடும்.
என்னை நோகடித்து அந்த விஷயம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிடுதுங்க. அது நான் வாங்கின ப்ளஸ்ஸு. அப்புறம் ப்ரெசென்ட்டில் வாழ்கிறதில்ல, பாஸ்ட்டை பற்றி யோசிச்சுட்ருக்கேன், ஃப்யூச்சரை பற்றி ஏதாவது யோசிச்சுட்ருப்பேன். ஆனால் ப்ரெசென்ட்டில் வாழ்கிறதே இல்லை. இது நான் பண்ண தப்புங்க. எப்பயுமே அவேர்னஸில் இருக்கிறதே இல்லை. ஒரு மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக நான் கரண்ட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கோம், லிவ் the moment அப்படிங்கிற ஒரு விஷயமே நான் வாழ்கிறதே கிடையாதுங்க. நான் வாழவே இல்லைன்னு தான் சொல்லுவேன் இது வரைக்கும். அது வந்து நான் பண்ண மூணாவது தப்பு. இந்த மாதிரி ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஹெல்த் இருந்தால் மட்டும்தான் நமக்கோட பேஷனாக இருக்கட்டும், நம்மளோட மிஷனாக இருக்கட்டும், விஷனாக இருக்கட்டும், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா நிறைய ஆசைப்படுறோம், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகணும், எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும், நிறையா விஷயங்கள் வர பிரச்சனைகள்லாம் போராடணும் அப்படின்னா நமக்கு ஹெல்த் நல்லா இருக்கணுங்க. ஹெல்த்துக்கு அப்புறம் தான் மிச்சம் எல்லா விஷயமுமே செகண்டு கேட்டகரிங்க. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டைஸ் வந்து ஹெல்த்து தாங்க. இந்த ஹெல்த்தை பார்த்துக்கவே இல்லைங்க நான். எது எது பண்ணணும், எப்படி எப்படி நம்ம சாப்பிட்ணும், என்ன ஒரு ஒரு ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்ணும் அப்படிங்கிற எந்த விஷயமுமே எனக்கு சுத்தமாக அந்த நாலேஜ் இல்லை. இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக என்னை பற்றி வளர்த்துக்கிட்டேன் நான். நிறைய விஷயங்கள் நிறையா இதை பார்த்து ஹெல்த் இருக்கணும், ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப பாண்டிங்காக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், ஈகோயிஸ்டிக்காக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பணத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து எனக்கு அதுக்கப்புறம் தாங்க புரிய வந்துச்சு. பணம்னா எனக்கு அவ்வளோ பெருசாக அட்ராக்ட் ஆகலை. அது அதோட அது இருக்கும்போது அதோட இம்பார்ட்டன்ஸும் எனக்கு புரியலைங்க. ஆனால் பணம் இல்லாமல் வாழ்வாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, வெளியில் வேணால் ஒப்புமைக்கு சொல்லலாங்க, எனக்கு பணம்லாம் வேணாம், எனக்கு சொத்து வேணாம், வீடு வேணாம், நகை வேணாம். ஆனால் வாழ்வாதாரத்துக்கு எல்லாத்துக்குமே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நகை, பணம், சொத்து அப்படிங்கிறது இதெல்லாமே பேசிக் நீட்ஸாக போயிடுச்சுங்க. எங்கேயுமே காசு இல்லாமல் எங் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து சரியாக வந்து நான் வரையறை பண்ணலைங்க. அது வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நான் நினைக்கல. அதை வந்து கரெக்டாக வந்து பார்க்கல.